இப்போ புதுசாக இருக்கிறவர் வெங்கடேஷ், அவரை சாப்பிட்றதுக்காக நாங்கள் கூப்பிட்டு வந்திருக்கோம்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
Kamal Haasan Makkal Needhi Maiam துவங்கினப்போ செய்தியாளர்கள் வந்து அவர்கிட்ட கேள்வி கேட்டாங்க. அப்போது வந்து அந்த இடஒதுக்கீடு சம்மந்தமாக, அப்புறம் அந்த புதிய கல்விக் கொள்கை, அப்புறம் அந்த மாதிரி பல நீட்டு இது சம்மந்தமாகலாம் கேள்விகள் கேட்கும்பொழுது டக்குன்னு ஒரே வரியில் பதில் சொல்லிட்டார். இதை பற்றிலாம் எனக்கு பெருசாக சொல்ல முடியாது, எங்கள் கட்சியில் வேற ஒருத்தர் இருக்கார், அவர் சொல்லுவாருங்கிற மாதிரி வேற ஒருத்தர் காமிச்சிட்டு நகர்ந்துட்டார் அவர். ஏன் சொல்ல வர்றேன் அப்படின்னா, தெரியாத ஒரு விஷயத்தை எப்படியாவது சமாளிச்சிடலாம் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிங்கன்னா அது மிகப்பெரிய இழுக்காக மாறிடும், எங்கேயாவது கொண்டு போய் முட்டு சந்தில் நிறுத்திடுவோங்கிறது Kamal Haasan உக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால் வந்து அழகாக ஒரு பதில் சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிட்டார். ஆனால் அதுவே மிகப்பெரிய விமர்சனங்களுக்கு ஆளாச்சு. அது எப்படி ஒரு அரசியல் கட்சி தலைவர் இதெல்லாம் தெரியாமல் என்னை விட அவருக்கு நல்லா தெரியும்ட்டு போகிறது அப்படின்லாம் பல பேர் வந்து அவரை போட்டு வறுத்து தொங்க விட்டுக்கிட்டு இருந்தாங்க. இது மாதிரி நடிகர்கள் சினிமாவில் காமிக்கிற ஒரு பிம்பத்தை பார்த்துட்டு அவருக்கு எல்லாமே தெரியும், அல்லது ஒரு நடிகையை சினிமாவில் பார்த்துட்டு அவங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு நினைக்கிற கூட்டம் வந்து இங்கே பெருகிருச்சு. அது ரசிகர் கூட்டமாக இருக்கலாம், அல்லது வந்து ரசிகர்கள் அல்லாதவர்கள் கூட அடடா இவங்க எவ்வளோ பெரிய ஆள், இவங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்லாம் நினைக்கிறவர்களும் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அறம் படத்தில் nayanthara நடித்த பிறகு அவங்க ஏன் தமிழ்நாட்டுக்கு சிஎம் ஆகக்கூடாதுன்னெலாம் பல பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ ஏன்னா அப்போ குழியில் விழுந்தவங்களாம் அவங்க மீட்டு எடுத்து வந்துடுவாங்களாம். அந்த மாதிரி பல பேருக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சு. அஜித் அரசியலுக்கு வரணும் இப்போ அமைச்சர் ஜெயக்குமார் பேசியிருக்கிறார். ஸோ அந்த அளவுக்கு வந்து திரைத்துறையிலிருந்து தான் ஒருத்தர் வந்து தமிழ்நாட்டை காப்பாற்றணும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு முன்னாள் அமைச்சர் மனசுலேயே இருக்குன்னா அப்போ அதுக்கு நம்ம என்ன சொல்ல முடியும்? ஸோ இப்படி தமிழ்நாட்டினுடைய சூழ்நிலை போயிட்டுருக்கு. பல மாதங்களுக்கு முன்னாடி jyothika பேசின ஒரு விஷயம் பயங்கர வைரலாச்சு. தஞ்சாவூரில் ஒரு படப்பிடிப்புக்கு போனவங்க அங்கே ஒரு மருத்துவமனையில் எலி ஓடுன அதை பார்த்துட்டு அங்கே ஏதோ ஷூட்டிங் எடுத்திருப்பாங்க போல இருக்குது. மருத்துவமனைகள்லாம் இப்படி மோசமாக இருக்குது, ஆனால் கோயில்களுக்கு செலவு பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து மருத்துவமனைக்கு செலவு பண்ணலாமே அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்ல போக மொத்த பேரும் வச்சு புடைச்சிட்டாங்க அந்த அம்மாவை. அது எப்படி நீ வந்து கோயில்களை சொல்லலாம், நீ வந்து வேணா இவ்வளோ சம்பளம் வாங்குறிய, மருத்துவமனையை கட்டேன் அப்படி இப்படின்னு பயங்கரமாக போட்டு டார்ச்சர் பண்ணிட்டாங்க. அவங்க வந்து எதுக்குமே பதில் சொல்லலை. பட் இருந்தாலும் அன்றைக்கி ஏன்டா சொன்னோங்கிற அளவுக்கு அவங்க நிலைமை மாறிச்சு. அதற்கப்புறம் வந்து அவங்க அந்த படம் வெளியில் வந்துச்சு. ஆனால் jyothika மீது இருந்த ஒரு மரியாதை இருக்குல்ல, ஏன்னா இப்போ பல பேர் என்னென்னா ரொம்ப ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணுறவங்க, கோயில் எதுக்கு, மருத்துவமனை கட்டலான்னு சொன்னது நியாயம் தானே அப்படின்லாம் பல பேர் பேச ஆரம்பித்தாங்க. jyothika வுக்கு ஆதரவாகலாம் நின்னாங்க. ஏன் அவங்க அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு பேசினவங்க கூட இங்கே நிறைய பேர் இருந்தாங்க. ஒரு பக்கம் அகரம் ஃபவுண்டேஷனில் வந்து நிறைய நல்லது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதில் jyothika வின் பங்கும் இருக்குங்கிறதுனால அவங்க அரசியலுக்கு வந்தால் சரியாக இருக்கும்லாம் பல பேர் பேசுனதெல்லாம் கேட்டோம். ஆனால் நேற்று முந்தானாலும் ஒரு ப்ரெஸ் மீட்டு, அங்கே வந்த jyothika வந்து நாம் கேட்குற கேள்விக்கு சமாளிச்சிடலாம் அப்படின்னு நினச்சி சில பதில்களை சொல்ல போக பயங்கரமாக வைரல் ஆகிட்டாங்க. வைரல்னால் இத்தனை நாட்களாக அவங்க சேர்த்து வச்சிருந்த ஒரு நல்ல பேர் இருந்தது இல்லை. இப்போ இந்த மருத்துவமனை கோயிலெலாம் பேசி அவங்கள வந்து அப்படியே ஜோதிகான்னா அப்படியே ஜோதி தானே, அந்த அளவுக்கு அப்படியே பவர்ஃபுல்லான ஒரு இடத்துல வச்சு பார்த்த எல்லாருமே பயங்கர டென்ஷன் ஆகிட்டாங்க. என்னடா இவங்க இப்படி புரியாமல் இருக்காங்களே, இவங்களையா நம்ம இவ்வளோ நாள் இப்படி நினச்சிக்கிட்டு இருந்தோங்கிற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி அங்கே என்ன கேட்கப்பட்டது, என்ன பதில் சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த தேர்தலில் ஓட்டு போடாமல் போயிட்டீங்களே அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, நான் வந்து சில நேரங்களில் ஊரில் இருக்க முடியறதில்ல, ஆனால் வருஷம் வருஷம் ஓட்டு போட்டுக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்ட்டாங்க. இல்லைங்க, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் எலெக்ஷன் வருது, நீங்கள் எப்படி வருஷம் வருஷம் போட முடியும் அப்படின்னப்ப அப்படியே மெதுவாக சமாளிச்சுக்கிட்டு நான் ஆன்லைனில் ஓட்டு போட்டேன் அப்படின்ட்டாங்க. ஆன்லைனில் வந்து எப்படி ஓட்டு போட முடியும்? அப்படி ஒரு சிஸ்டமே நம்ம இந்தியாவில் கிடையாது. ஒருவேளை jyothika சொல்கிறத வந்து தேர்தல் ஆணையம் கேட்டு, அடடா இது ரொம்ப சூப்பராக இருக்கே, ஏன்னா இப்போ சமீபத்தில் நடந்த வாக்குப்பதிவில் தமிழ்நாட்டிலே ஒரு அறுபது அறுபத்தஞ்சி சதவீதம் தான் வாக்கு பதிவாயிருக்கு, சில இடங்களில் எழுபது அப்படி போயிருக்கு. பட் ஓவராலாக பார்க்கும் பொழுது வாக்கு சதவீதம் வந்து குறைஞ்சிருக்கு, வாக்குப்பதிவு சதவீதம். ஸோ ஏன் அப்படின்னா வெயிலில் வர்றதுக்கு யோசிச்சுட்டு பல பேர் வீட்டில் இருந்துட்டாங்க, பல பேர் நம்மெல்லாம் போய் க்யூவில் நிற்கிறதா அப்படின்னு வீட்டில் இருந்துட்டாங்க. ஸோ இப்படிப்பட்ட காரணங்களால் தேர்தலை புறக்கணிப்பவர்கள் ஆன்லைனில் ஓட்டு போடலாம் அப்படின்னு jyothika சொன்ன ஐடியா படி இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு முடிவு எடுத்துச்சுன்னா வீட்டில் இருந்தே ஓட்டு போட்டுருவாங்கல்ல. ஸோ நல்ல ஐடியாவை தான் jyothika கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அதில் நிறைய சிக்கல்கள் இருக்குது, அது வேறு. ஆனால் நான் ஆன்லைனில் ஓட்டு போட்டேன்னு சொன்னாங்க பாருங்கள், அதுதான் மிகச்சிறந்த சமாளிவேஷன். இப்படி jyothika ஒரு வழியாக சமாளித்து வீட்டுக்கு போயிட்டாங்க. பட் இருந்தாலும் இன்றைக்கி எல்லா சோசியல் மீடியாவிலையும் ஜோதிகாவை வந்து பயங்கரமாக கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் திரைத்துறையை சேர்ந்தவர்கள் தினந்தோறும் பத்திரிகைகளை படிப்பதும் ஒரு தன்னை வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதும் ரொம்ப ரொம்ப ரேர். ஏன்னா பல பேர் வந்து பத்திரிகைகளில் தன்னை பற்றி செய்தி என்ன வந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுப்பாங்க, அவ்வளோதான். நடிகர்களை நடிகைகளை பொறுத்த அளவுக்கு அவங்களுக்கு பிஆர்ஓக்கள் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, இன்றைக்கி இந்த பத்திரிகையில் உங்களை பற்றி செய்தி வந்துச்சுன்னா அதை கட் பண்ணி அவங்களுக்கு அனுப்பிச்சி வைப்பாங்க. இதுதான் வந்து அதிகபட்சம் அவங்க பத்திரிகைகளை படிக்கிறது. ஸோ அதனால் அவங்களுக்கு பெரிய அளவு தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை. இப்போ ஒன்றும் இல்லைங்க, ரஜினி நீண்ட காலமாக இங்கே வந்து அரசியலை பார்த்துட்டு இருக்காரு. ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும்னு நினச்சவர், ஆரம் வீரப்பன் காலத்திலேயே அரசியலில் பெரிய புயலை கிளப்புனவர் அவர். ஸோ அப்பேற்பட்ட ரஜினி வந்து இந்த தூத்துக்குடி சம்பவத்தில் என்ன பதில் சொன்னார்? சமூக விரோதிகள் உள்ளே ஊடுருவிட்டாங்க அப்படின்னு சொன்னவர் தானே அவர். அதற்கப்புறம் நீதிமன்றம் வந்து அதற்கு ஆதாரத்தை காட்டுங்க அப்படிங்கும் பொழுது நான் வாட்ஸ்அப்பை பார்த்து சொன்னேன் அப்படின்ட்டாரு. இது வந்து ரஜினி மாதிரி ஒரு மிகப்பெரிய செல்வாக்குள்ள ஒரு மனிதர் சொல்கிற பதிலாக, அப்போ வாட்ஸ்அப்பை பார்த்துட்டு ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன் அப்படின்னா அது எந்த விதத்தில் சரியாகும்? ஸோ அப்படி தான் வந்து இன்றைக்கி பல நடிகர் நடிகைகள் வந்து அரசியல் ரீதியாக தன்னை தயார் பண்ணி வச்சுருக்காங்க. ஒன்றும் இல்லை, விஜய் வந்து முதல் முறையாக ராகுல் காந்தியை போய் பார்த்துட்டு வந்தார். அப்புறம் அண்ணா ஹசாரெல்லாம் பார்த்தார் அவர். அப்போ அவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்க போகிறாரு, அவர் வந்து மெல்ல அரசியலுக்குள்ளே வந்துட்டார் அப்படின்லாம் வரும்பொழுது அவங்க அப்பா ஒரு ப்ரெஸ் மீட் வச்சார். அப்போது விஜய் வந்து உட்காந்தார். அப்போ பல பேர் கேள்விகள் கேட்டாங்க. அப்போ ஒருத்தர் வந்து நீங்கள் ராகுல் காந்தியை பார்த்தீங்களா ஏன் அப்படின்னு கேட்கும்பொழுது எனக்கு காங்கிரஸின் கொள்கைகள் பிடிக்கும் அப்படின்னார் அவர். சரி ஒரு கொள்கையை சொல்லுங்கள் அப்படின்ட்டாங்க. அப்படியே பரபரன்னு முழிக்க ஆரம்பிச்சிட்டார் அவர். கொள்கைகள் தெரிஞ்சால் அவர் சொல்ல மாட்டாரா? ஸோ இந்த மாதிரி எதையாவது சொல்லி எப்படியாவது மாட்டிக்கிறது அப்படிங்கிறது வந்து நடிகர் நடிகைகளுக்கு புதிதில்லை. ஜோதிகாவும் அப்படி தான் மாட்டிக்கிட்டாங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இவர்களையெல்லாம் வச்சுக்கிட்டு இவங்க அரசியலில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவாங்க அப்படின்னு நினைக்கிற கூட்டம் இங்கே இருக்குல்ல, அந்த கூட்டம் முதல்ல தன்னை அப்டேட் பண்ணிக்கணும். இப்போ புதுசாக இருக்கிறவர் வெங்கடேஷ், அவரை சாப்பிட்றதுக்காக நாங்கள் கூப்பிட்டு வந்திருக்கோம்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
இப்போ புதுசாக இருக்கிறவர் வெங்கடேஷ், அவரை சாப்பிட்றதுக்காக நாங்கள் கூப்பிட்டு வந்திருக்கோம்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
இப்போ புதுசாக இருக்கிறவர் வெங்கடேஷ், அவரை சாப்பிட்றதுக்காக நாங்கள் கூப்பிட்டு வந்திருக்கோம்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
இப்போ புதுசாக இருக்கிறவர் வெங்கடேஷ், அவரை சாப்பிட்றதுக்காக நாங்கள் கூப்பிட்டு வந்திருக்கோம்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.